ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Gadget news and computer tips Android டிப்ஸ்லேருந்து உங்கள் பிரபு. அதாவது நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப சூப்பர்பான ஒரு அப்ளிகேஷன். உங்கள் வேலையை ரொம்பவே ஈஸியாக ஈஸியாக மாற்றக்கூடிய ஒரு அப்ளிகேஷன். அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு மில்லியன் நூறு மில்லியன் டவுன்லோட்ஸ் வாங்கியிருக்கு இந்த அப்ளிகேஷன். தென் பார்த்தீங்கன்னா இதனுடைய rating four point five. So இது ஏன் சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே குறைந்த எம்பி, அதாவது ரெண்டு எம்பிக்குள்ளே தான் இந்த அப்ளிகேஷன் இருக்குது. இந்த அப்ளிகேஷன் நமக்குன்னா இந்த அப்ளிகேஷனால நமக்கு என்ன லாபம் லாபம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு அப்ளிகேஷன் மூலம் இப்போ இப்போ ஓப்பன் பண்ணி உங்களுக்கு என்னென்ன இது எப்படி பண்ணணும்னு நான் சொல்லி காட்டுறேன் பாருங்கள். ஜஸ்ட் நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ண நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ இங்கே ஓப்பன் பண்ணிக்கிறேன் பாருங்கள். இப்படி லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைட் ஸ்வைப் பண்ணால் போதும், உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு ஷார்ட்கட்டாகவே வந்துடும். இங்கே வந்து ரீசெண்டாக நான் போயிட்டு வந்த பேஜஸ் எல்லாமே காட்டும். இது நீங்கள் அப்புறம் இது வந்து ஃபேவரட், இங்கே ஃபேவரட் ஃபேவரட்டில் இருக்கிறது நீங்கள் கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா ஆட் பண்ணிக்கலாம். ஏதாவது உங்களுக்கு முக்கியமானது வேணுங்கிறது. இப்போ நான் அந்த ஃபைல் மேனேஜரை இப்போ ஆட் பண்ணுறேன் பாருங்க. இல்லாட்டி இந்த லாக் மேனேஜர் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஃபேவரட்டாக வச்சிருக்கிறத நீங்கள் இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஃபேவரட்டாக வச்சிருக்கிறத வந்து நீங்கள் இந்த போட்டு வச்சுக்கலாம். தென் பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட் உங்களுக்கு டூ பாக்ஸ் இருக்குங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பூஸ்ட், இந்த பூஸ்ட் இருக்கு பார்த்தீங்க. பூஸ்ட் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைலில் எந்த ரேம் பூஸ்ட் அது இது நீங்கள் போட்டுக்காம இது நீங்கள் ஈஸியாக நீங்கள் பூஸ்ட் பண்ணிக்க முடியும். இதை பாருங்க, உங்களுக்கு ரிலீஸ் ஆயிருச்சா. தென் பார்த்தீங்கன்னா flash light and volume and vibrate wifi three G data brightness and இதை நீங்கள் ஷார்ட்கட்டாக இங்கேயே பண்ணிக்கலாம். மேலே இருந்து வைப் பண்ண கூட தேவையில்லை, இப்படியும் பண்ணிக்கலாம். தென் பார்த்தீங்கன்னா இதை இப்படி லெஃப்ட்லேருந்து ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடுக்கும் இழுத்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ஓகே, இப்போ இந்த செட்டிங்ஸ்குள்ளே போய் பார்க்கலாம். செட்டிங்ஸ்குள்ளே போய் இது வந்து எனபிள் எனபிள் இப்படி தான் இருக்கணும். ஓகேங்களா, எனபிளில் தான் இருக்கணும். தென் பார்த்தீங்கன்னா செட்டப் செட்டப் வந்து அசி அசிபிலிட்டிக்குள்ளே போய் அசிபிலிட்டிக்குள்ளே போய் நீங்கள் ஓம்னி ஸ்வைப் பார்த்தீங்களா, இது வந்து நீங்கள் ஆனில் வச்சுருக்கோம். ஓகே, தென் பார்த்தீங்கன்னா தீம்ஸ், உங்களுக்கு விருப்பப்பட்ட தீம்ஸை கூட நீங்கள் இதில் வச்சுக்கலாம். உங்களுக்கு ஆன்லைனில் போய் நீங்கள் இதை எடுத்து லான்ச்சர் எது வேணா உங்களுக்கு எந்த மாதிரி வெரைட்டி வேணுமோ உங்களுக்கு நீங்கள் சூஸ் பண்ணி இது வைக்கலாம். ஓகே, டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். நோட்டிஃபிகேஷன் இது வந்து ஜி வாட்ஸ்அப் ஜிமெயில், அதாவது இங்கே நோட்டிஃபிகேஷன் அக்சஸில் வந்து நீங்கள் ஓகே கொடுத்துருங்க. இது வந்து மற்றது நோட்டிஃபிகேஷன் ஸ்டைல் எப்படி வரணும், பேனர் வித் செக்யூர் ஒன்லி, இப்படி எது வேணுமோ உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் கொடுத்துக்கலாம். அட்வான்ஸ் செட்டிங் இருக்கு பாருங்களா. அட்வான்ஸ் செட்டிங்கில் போய் ட்ரக்கர் மெத்தடு, அதாவது எதை இப்படி இப்படி ஸ்வைப் பண்ணுறது எப்படி வேணும், எந்த அளவுக்கு வேணும் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கிறது. டெக்ஸ்ட் இது வந்து நம்ம பாட்டமாக லெஃப்டாக என்ன இதுன்னு நம்ம இதில் பார்த்துக்கலாம். இது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் இந்த அப்ளிகேஷனுடைய இது. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு அப்ளிகேஷன், ரொம்ப ஈஸியாக நம்ம அக்சஸ் பண்ணலாம். ரொம்ப ஷார்ட்கட்டாக நமக்கு வேணுங்கிற அப்ளிகேஷனை செலக்ட் பண்ணி இங்கே வச்சுக்கிட்டு ஜஸ்ட் இப்படி ஸ்வைப் பண்ணால் போதும், உடனே ஒரு நம்ம வேணுங்கிற அப்ளிகேஷனை நம்ம செலக்ட் பண்ணலாம். செட்டிங்ஸ்னா செட்டிங்ஸ் பண்ணணும்னு இப்படி ஈஸியாக போயிடலாம். ஸோ இந்த அப்ளிகேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் பார்த்தீங்கன்னா இந்த இது பூஸ்ட், இதை பாருங்க, இந்த பூஸ்ட் உங்களுக்கு எப்பயுமே இந்த ஓரமாக இருக்கும். ஓகே, நீங்கள் ஜஸ்ட் இப்படி இங்கே ப்ரெஸ் பண்ணி விட்டீங்கன்னா அது உங்களுக்கு எடுத்து விட்டுரும் ஃப்ரீயாக உங்களுக்கு ரேமை. ஓகே, கண்டிப்பாக இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு இதை விட பெட்டரான இன்னொரு அப்ளிகேஷனில் கண்டிப்பாக நம்ம என்ன மீட் பண்ணலாம். டாடா பாய்.